ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓவில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அப்டேட் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எப்படி எஸ்பிஓவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டோட ஸோ மெயின் பாயிண்ட்டை மட்டும் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் டில் எண்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வேணால் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு சங்கர் சார் வந்து கொடுத்துருக்காரு. இந்த அப்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல், ஓகேங்களா. அந்த ப்ரொஃபைல் வந்து எல்லா பேருமே வந்து அப்டேட் பண்ணுங்கள். டூ லேக் மெம்பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் லேக் மெம்பர்ஸ் வந்து இப்போ ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க, ஓகேங்களா. இந்த ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணாத நபர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுங்கள். நீங்கள் டீம் வச்சுருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து அந்த டீமில் வந்து எல்லா பேருக்கும் வந்து சொல்லிடுங்க, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருங்க. இந்த பிரேக்குக்குள்ளே, ஓகேங்களா, அந்த பிரேக்குக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் எல்லாமே அப்டேட் பண்ணிடுங்க அப்டேட் பண்ணிடுங்க அப்படின்னு நீங்கள் ஒரு அப்டேட் கொடுத்துருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுற ஃபாலோ பண்ண மாட்றாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் எது கொடுத்தாலும் ஃபாலோ பண்ண மாட்றாங்க. ப்ரொஃபைல் வந்து எல்லா பேருமே கம்பல்சரி அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன அப்டேட்டு, செகண்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேன் கார்டு, ஓகேங்களா. பேன் கார்டு வந்து எல்லா பேருமே வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு மெம்பர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஐடி செவன் ஐடி வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா. அந்த சிக்ஸ் ஐடி செவன் ஐடிக்கும் வந்து ஒரே பேன் கார்டு வந்து இப்போ வந்து அப்டேட் பண்ண முடியாது. ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா one PAN card equal to three I D, ஓகேங்களா. ஒன் பேன் கார்டு த்ரீ ஐடிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு மெம்பர், ஓகேங்களா. ஓல்டு மெம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஐடிக்கு வந்து ஓகேங்களா த்ரீ த்ரீ ஐடிக்கு ஒரே ஒரு பேன் கார்டு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புதுசாக வர்றவங்களாம் ஒரே ஒரு ஐடிக்கு ஒரு பேன் கார்டு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த பேன் கார்டை மற்ற டீட்டெயில்ஸு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ ஆல்ரெடி எக்ஸிட்டு அப்படிங்கிற ஆப்ஷன்னு ஆல்ரெடி அப்ளை வெல் எக்ஸிட் அப்படின்னு காட்டும். Okay, PAN card number already எக்ஸிட்னோட காட்டும். ஸோ இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஓல்டு மெம்பருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பேன் கார்டுக்கு மூணு ஐடி வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஒரு பேன் கார்டை மூணு ஐடியில் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். நியூ யூசர்ஸுக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்து கிடையாது, ஓகேங்களா. மேக்ஸிமம் மற்ற ஐடியெல்லாம் ஓல்டு மெம்பர் வந்து என்ன பண்ணுறது, ஒரு ஆறு ஏழு ஐடி போட்டு வச்சுருக்கேன். ரிமைனிங் ஐடியெல்லாம் ஸோ மற்ற ரிலேட்டிவ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு இல்லை வீட்டில் யாராவது ரிலேட்டிவ் ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு வாங்கி அவங்க அவங்கக்கிட்ட யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அவங்ககிட்ட அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் வர்ற மாதிரி ஸோ அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா. இதுதான் சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு என்ன, அந்த பேன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து ராங் அப் ராங்காக வந்து அப்டேட் பண்ணிட்டீங்க. சார் நான் வந்து பேன் கார்டு வந்து ராங்காக அப்டேட் பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது ஸோ அப்படின்னு நிறையா பேர் வந்து கொஸ்டின் கொஸ்டின் கேட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த ராங்காக அப்டேட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணுவாங்க, ராங்காக அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ அவங்க வந்து அந்த ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. எகைன் அந்த ஆப்ஷன்லையும் நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடியை வந்து பிளாக் பண்ணிடுவோம் அப்படிங்கிற அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீ ஜாயினிங்காக எஸ்பிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து போய்கிட்டு இருக்க ஒரு பேச்சு வந்து என்னென்னா ப்ரீ ஜாயினிங். ஓகேங்களா? ஃப்ரீயாக வந்து ஜாயினிங் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு ஒரு அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தாரு சங்கர் சார். இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஃப்ரீ ஜாயினிங் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதிக்குள்ளே வந்து நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இந்த பதிமூணாம் தேதிக்குள்ளே நமக்கு வந்து அப்டேட் வரும் ஃப்ரீ ஜாயினிங்கை பற்றி. அது ஃப்ரீ ஜாயினிங் வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படிங்கிறது அப்டேட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ எப்படி வந்து கம்பெனி வந்து ரன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டு நம்ம வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அவர் சொன்னால் தான் தெரியும் எப்படின்னு. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள், அதுவும் வந்து பார்க்கலாம். ஸோ ரீஃபண்ட் பாலிசி அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காரு. இந்த ரீஃபண்ட் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து க்ளவுடு ஸ்டோரேஜுக்காண்டி ஒரு பேமெண்ட் வந்து கட்டியிருப்போம். இந்த க்ளவுடு ஸ்டோரேஜுக்காண்டி நம்ம வந்து ஜாயினிங் பேக்கேஜ் வந்து இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ இந்த அமௌண்ட் எல்லாம் கட்டியிருப்போம் பார்த்தீங்களா? ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுவும் எந்த அளவுக்கு வந்து பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது அவர் அப்டேட்டு வந்து பதிமூணாம் தேதிக்குள்ளே வந்து தர்றோம் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஃபுல் அப்டேட் வந்தோடனே நானும் நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன, இந்த பேன் கார்டு ப்ரொஃபைலு எல்லாம் வந்து இன்னும் அப்டேட் பண்ணாத நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்மிங் சண்டேக்குள்ளே வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கம்மிங் சண்டேக்குள்ளே கன் கம்பல்சரி அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. சண்டேக்குள்ளே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணலை அப்படின்னா ஸோ மேக்ஸிமம் வந்து அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்கள் டீம் டீமில் எல்லா பேருக்கும் இந்த அப்டேட்டை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை கூட ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படி அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா ரீ ஓப்பன் எப்போ ஸோ அப்படின்னு உங்களோட கொஸ்டினுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா ரீ ஓப்பனும் இன்னும் வந்து ரீ ஓப்பனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ஸ் வந்து எல்லாமே சேஞ்சஸ் இருக்குமா, பிளான் ஏதாவது சேஞ்சஸ் சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். அது என்னன்னு தெரியலை. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா சார் வந்து கரெக்டாக வந்து சொல்லலை சங்கர் சார். பிளானில் வந்து சேஞ்சஸ் இருக்குமா என்னென்னு நான் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. மேபி சேஞ்சஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஃப்ரீ ஜாயினிங் வந்து வந்தது அப்படின்னா நிறையா வந்து சேஞ்சஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஐடிஆர் வந்து நிறையா பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஐடிஆர் வந்து நிறையா பேர் அப் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த அப்ளை பண்ணாத நபர்களுக்கு வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கோல்டு டைமண்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கமாண்ட்ரு இந்த பிடிஓ இந்த மாதிரி இருப்பீங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த பொசிஷனில் இருக்கிறவங்க எல்லா பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஐடிஆர் வந்து அப்ளை பண்ணணும், கம்பல்சரி அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஸோ அப்ளை பண்ணுற டேட்டு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃபீஸ்க்கு உண்டான அமௌண்ட்டு தான் சார்ஜஸ் ஆகும். இந்த பத்தாம் தேதி பத்தாம் தேதிக்கு ஆஃப்டர் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா சார்ஜஸ் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா வந்து கம்ப அந்த கம்ப ஐடிஆர் கம்பெனிலேருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த ஆல்ரெடி நான் வந்து அப்ளை ஐடிஆர் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற நபர்கள் வந்து பத்தாம் தேதிக்குள்ளே அப்டேட் பண்ணுங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Stock Marketing. இந்த ஸ்டாக் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஒரு அந்த கோர்ஸ் வந்து ஆன்லைன் கோர்ஸ் வந்து பண்ணுறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விருப்பம் உள்ள நபர்கள் வந்து பண்ணுங்கள், ஓகேங்களா. இந்த விருப்பம் உள்ள நபர்கள் நான் வந்து படிக்கணும், ட்ரேடிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் stock market பற்றி எடுங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோர்சஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பேசிக் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அட்வான்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு கோர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு உண்டான ஃபீஸஸும் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த கோர்சஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதிக்கு உள்ளே நீங்கள் வந்து இன்னும் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து அந்த கம்பெனிக்கு வந்து சென்ட் பண்ணலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இந்த பத்தாம் தேதிக்குள்ளே அப்டேட் பண்ணுறவங்களுக்கு காம்போ பேக்கில் வந்து காம்போ பேக்கு அட்வான்ஸ் பேக்கு, ஓகேங்களா. இந்த காம்போ பேக்கில் எடுத்தவங்களுக்கும் அட்வான்ஸ் பேக்கில் வந்து எடுத்தவங்களுக்கும் அவங்க கூட கம்பெனி கூட, ஓகேங்களா, இந்த லைவ் ட்ரேடிங்கை பற்றி ஒரு நாள் நாலு கம்பெனியை பற்றி அவங்க வந்து ட்ரேட் பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஸோ நாலு கம்பெனியை பற்றி லைவாகவே அவங்க கூட ஒன் மந்த்துக்கு நம்ம வந்து ட்ரேட் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா. எப்படி போகுது மார்க்கெட்டிங், எப்படி போகுது ஸோ அப்படிங்கிறது, ப்ராஃபிட் என்ன, லாஸ் என்ன, லைவாகவே நமக்கு வந்து ட்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த பேக் காம்போ பேக் எடுத்தவங்களுக்கும் அட்வான்ஸ் பேக் எடுத்தவங்களுக்கும் இந்த ரெண்டு பேக்கில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த லைவாக வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து எலிஜிபிள், ஓகேங்களா. ஸோ ஆன்லைன் கோர்சஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் ஆஃப்டர் தான் ஆன்லைன் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும், ஓகேங்களா. பொங்கலுக்கு அப்புறம் தான் ஆன்லைன் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இந்த stock market மார்க்கெட்டை பற்றி நான் படிக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நிறையா வெளியிலையும் வந்து நிறையா கோர்சஸ் வந்து இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு வந்து ட்ரஸ்டபுள் அப்படின்னு வந்து தெரியாது. நம்ம sbo மூலமாக போகிறதுனால ஸோ ஃபீஸும் வந்து வந்து கம்மியாக இருக்கும், ட்ரஸ்டபுளாகவும் இருக்கும். ஸோ நல்ல ஒரு கோர்சஸும் வந்து sbo வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னு எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. ஸோ இதில் வந்து நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணுறதுக்கு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுங்கள். இந்த stock market பற்றி கோர்ஸ் வந்து படித்த உடனே நீங்கள் வந்து போய் ஏதோ ஒரு கம்பெனியில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அவங்க கூட ஆன்லைன் ஸோ லைவாக வந்து மானிட்ரு பண்ணி ஸோ அவங்களோட சப்போர்ட்டோட அந்த கம்பெனியோட சப்போர்ட்டோட நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா ப்ராஃபிட்டை மட்டும் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா லாஸில் போகிறதுக்கு நிறையா வந்து வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ரொஃபைலு பேன் கார்டு பேன் கார்டை வந்து தப்பாக கொடுத்துட்டேன், ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணாதவங்க PAN card update details update பண்ணாதவங்க அப்டேட் பண்ணுங்கள். ராங்காக கொடுத்துருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது.
ஐடி வந்து ஃப்ரீ, இந்த ரீஃபண்ட் பாலிசி இதெல்லாம் எப்போ ரீஓப்பன், இதெல்லாம் அப்டேட் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாரு சங்கர் சார். ஸோ வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஐடிஆர் வந்து க்ளோ க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இந்த அந்த ஆஃபர் பீரியட் வந்து க்ளோஸ் ஆக போகுது. ஸோ விருப்பமுள்ளவர்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. stock market பற்றி படிக்கணும் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து இந்த கோர்ஸை வந்து வந்து எடுத்து பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த அப்டேட்டு. ஓகேங்களா? ஓகே, மேலும் வந்து ஒரு அப்டேட் கொடுக்குறாரு அப்படின்னா நான் வந்து நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்மளோட சேனலை இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.